ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் என்ன பெரிய ஸ்பெஷல் இருந்துட்டு போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு என்னோடய வாழ்க்கையில் என்னோடய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு நாள், என்னோடய வாழ்க்கையை அப்படி மாற்றின ஒரு நாள். அது என்னென்னா, எனக்கும் என்னோடய மனைவிக்கும் கல்யாணம் பேசி முடித்த நாள். என்கேஜ்மெண்ட் கிடையாது, கல்யாணம் பேசி முடித்த நாள். கிட்டத்தட்ட ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்தாச்சு. இந்த ஒரு வருஷத்துலேயே ஒரு ஆளை பற்றி ஓரளவுக்கு நம்ம ஒரு அப்சர்வேஷன் பண்ணிடலாம். ஸோ என்னோடய மனைவியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை வந்து நம்ம போராடி நம்ம அடைஞ்சிருப்போம். சில விஷயங்கள் நமக்கு ஈஸியாக கிடச்சிருக்கும். சில சமயம் ஈஸியாக கிடைச்ச விஷயங்கள் ரொம்ப நல்லதாக இருக்கும், போராடி கிடைச்ச விஷயங்கள் ரொம்ப மோசமானதாக இருக்கும். சில சமயம் போராடி கிடைச்ச விஷயங்கள் ரொம்ப நல்லதாக இருக்கும், ஈஸியாக கிடைச்ச விஷயங்கள் ரொம்ப மோசமானதாக இருக்கும். என்னோடய லைஃப்பில் வந்து இந்த ஒரு ஒரு வருஷம் அனுபவத்தை நான் சொல்லணும்னா, இப்போது சமீபத்தில் எனக்கு எல்லாமே என்னோடய மனைவியாக தான் இருக்காங்க. அதான் உண்மை. சத்தியமாக சொல்லப்போனால் இந்த ஒரு ஒரு வருஷமாக என்னோடய ஏ டு இசட் எல்லாமே என்னோடய மனைவியாக தான் இருக்காங்க. எனக்காண்டி நிறைய தியாகங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அடுத்து பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது எப்படி சொல்கிறதுன்னா, இது வந்து இந்த இந்த பூமரங்கள்லாம் சொல்கிற மாதிரி கடவுளால் நிச்சயிக்கப்பட்டது, கடவுளாக பார்த்து சேர்த்து வச்ச ஜோடி அப்படின்னு நம்ம பூமரங்கள் சொல்கிறாங்க, கிண்டல் பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே அதுதான் நிஜம். ஏன்னா இந்த கல்யாணம்லாம் நடக்குமா அப்படின்னு நான் நினச்ச நாட்கள் நிறைய உண்டு. ஆனால் கடைசியாக நான் போய் எல்லாத்தையும் ஒப்படைச்சது இறைவன்ட்ட தான். இறைவா, உமக்கு சித்தம் இருந்துச்சுன்னா, உனக்கு வந்து பிடிச்சதுன்னா அந்த கல்யாணம் நடக்கட்டும், அது வரைக்கும் நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜிக்கு வந்தேன். கடவுளாக பார்த்து நடத்தி வச்சது தான். இந்த தனுஷோட ஒரு பாட்டு கூட வரும், அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று அப்படின்னு. ஸோ கடவுள்கிட்ட மனு மட்டும் தான் கொடுக்க முடியும். அவர் அதை ஏற்றுக்கிறாரோ, அவர் அதை கிழிச்சு ஒரு ஓரமாக போடுறாரோ, இல்லை அதை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறாரோங்கிறது அவரோட கையில் தான் இருக்குது. நான் கடவுள்கிட்ட மனுவை கொடுத்தேன், கடவுள் அந்த மனுவை ஏற்றிக்கிட்டு உண்மையிலே நடத்தி வச்சிட்டாரு. ஸோ என்னோட ஏ டு இசட் என்னோட ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாகவே என்னோடய மனைவி இருக்காங்க கடந்த ஒரு ஒரு வருஷமாக. இறைவனோட ஒரு அருளால் இன்னும் பல ஆண்டுகள் அவங்க எனக்கு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கணும்னு அந்த இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஒரு வருஷம் ஆயிடுச்சு பேசி முடிச்சு. இந்த ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் பேசி முடிக்க போகிறோங்கிறதே நாங்கள் பிளானே பண்ணலங்க, சத்தியமாக சொல்கிறேன். ஸோ பல குழப்பத்தில் இருந்தோம், இது நடக்குமா இது நடக்காதா, எப்போ பேசலாம், எப்போ கல்யாணம், பல குழப்பத்தில் பல விஷயங்களை நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து இந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி எங்களுக்கு பேசி முடித்தாங்க. ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு பேசி முடித்தாங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு கல்யாணத்தை முடித்தாங்க. கிட்டத்தட்ட பேசுனதுல இருந்து கல்யாணத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு மாதம், ரெண்டு ரெண்டு மாதமும் ஒரு பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் கிட்ட கேப் வச்சு பண்ணாங்க. அப்போது அதாவது லைஃப்பில் வந்து எப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பொருள் அடைஞ்சிருக்கோம்னா அதை அதுக்கு ஒரு ஒரு வேல்யூ, ஒரு மார்க் நம்ம போடலாம். உண்மையிலே நான் வந்து பல போராட்டங்கள், பல காராட்டங்கள், பல போராட்டங்கள், பல பிரச்சனை, கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு மகாபாரத ஒரு போரே நடந்து தான் என்னோட திருமணம் வந்து நடந்திருக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே அதை ஒர்த்து. நான் வந்து அடித்து சொல்லுவேன், அந்த போராட்டத்துக்கு, அந்த காராட்டத்துக்கு, அந்த போருக்கு எல்லாத்துக்கும் ஒர்த்தான ஒரு வாழ்க்கையை இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்புகிறேன். ஏன்னா எல்லா போராடி கல்யாணம் பண்ண எல்லாருமே வந்து அதை ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் தெரியல. இந்த நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆயாச்சு, சாலிடாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு தாய் ஸ்தானத்தில் என்னோடய மனைவி இருந்து என்னை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து இந்த குடும்பத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த என்கேஜ்மெண்ட், அதாவது இந்த பேசி முடிக்கிற அந்த விஷயம் வர்றதே பல குழப்பங்களுக்கு இடையில தான் வந்துச்சு. இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது எங்களோட என்னோட மாமா அண்ட் என்னோட அப்பா. இவங்க ரெண்டு பேருமே படு பயங்கர சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட்டாக இருந்து தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்து கொண்டு வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, இதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் என்னால் வந்து ஓப்பனாக வந்து சொல்ல முடியாது. என்ன அப்படின்னா, இந்த திருமணம் இவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, இல்லை இவன்லாம் மேடை போட்டு கல்யாணம் நடத்திடுவானா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டவங்க ஒரு சில பேர் உண்டு. அதாவது என்ன பார்த்தோன்னா நமக்கு நேரடியாக கேட்க மாட்டாங்க. அது நேரடியாக கேட்டால் அதுக்கு நம்ம பதில் வேறு மாதிரி சொல்லிவிடுவோம், அது ஒரு விஷயம். இவனுக்கு வந்து மேடை போட்டே கல்யாணம் நடக்காது அப்படின்னு அவங்க சொல் சொ சொல்கிறாங்க. ஒரு சில சொந்தக்காரங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது எனக்கு கேட்டுச்சோ இல்லையோ, கடவுளுக்கு கேட்டுருச்சு. நீங்கள் என்ன நினச்சாலும் சரிதான், தூத்துக்குடியிலே படு பயங்கரமான லக்ஸூரியான ஒரு மஹாலில் பெரிய மேடை, இந்த மைக்கேல் ஜாக்சன்லாம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த மேடையே வந்து எத்தனையோ மீட்டருக்கு இருக்குமா. ஏன்னா அவர் வந்து அங்கங்கே ஆடிக்கிட்டே இருப்பார், ஆடிக்கிட்டு பாடுவார், ஓடுவார், சாடுவார், திடீர்னு குதிப்பார், திடீர்னு ஆ அப்படி கத்துவார். அதனால் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுற இந்த ஸ்டேடியமே எத்தனையோ மீட்டர் இருக்கும்னு சொல்லி கின்னஸ் ரெக்கார்டாக சொல்கிறாங்க. மேடை போட்டு உனக்கு கல்யாணம் நடக்குமான்னு சொன்ன ஒரு இடத்துல இறைவன் எப்படி வேலை செய்கிறான் பாருங்க. தூத்துக்குடியில ஒரு லக்ஸுரியான ஒரு மஹால் பிடிச்சி ஒரு பெரிய மேடையை போட்டு எல்லா கிட்டத்தட்ட சொந்த பந்தங்களை அனைவரும் வந்து சீரும் சிறப்புமாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி என்னோடய கல்யாணத்தை வந்து எங்கள் அப்பா நடத்தி வச்சாங்க. அதுக்கு ஃபுல் சப்போர்ட் என்னோட சித்தப்பா அண்ட் என்னோட மாமா. என்னோட மாமா இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. நான் வாழ்வில் மறக்கக்கூடாத ஒரு நபர் என்னோட மாமா. அதில் வந்து நான் வந்து அதுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ பேசலாம். ஆனால் ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி, ஒரு ஃபிஃப்டீத் ஆனிவர்சரிக்கு பேசினா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி நம்ம நம்மளோட இளமையை வந்து இழந்திருப்போம். இப்போ தான் அந்த இளம் ரத்தம் சூடாக இருக்கும். இப்போவே கண்டிப்பாக நம்ம பேசுகிறது நல்லது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இந்த திருமணம் நடக்கணும்னு நினச்சவங்களோட இந்த திருமணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க ரொம்ப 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 அதிகம். அது வந்து எப்படி சொல்ல, கல்யாணத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் யுத்தங்கள், போராட்டங்கள், காராட்டங்கள் தான். ஆனால் வந்து என்னென்னா, ஒரு விஷயம் வந்து கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ காதலிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம கல்யாணம் நடக்குமா, ஐயோ ஒவ்வொரு பொண்ணாக தட்டி தட்டி போதே, இல்லை ஒவ்வொரு மாப்பிள்ளையை தட்டி தட்டி போதே, இல்லை நம்ம விரும்பின பையன் கூட சேருவோமா, விரும்பின பொண்ணு கூட சேருவோமான்னு நீங்கள் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன். உங்களுக்கு கடவுள் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நினச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கல்யாணத்தை நடத்தி வைப்போம். அதில் வந்து மாற்றமே கிடையாது. உங்களுக்கு அவங்க தான் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க தான். அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். கடவுள் நினச்சா கண்டிப்பாக நடக்கும். நான் எந்த கடவுளையும் நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் சிவனை கும்பிடணுமா கும்பிட்டுக்கோங்க, ஐயப்பனை கும்பிடணுமா கும்பிடுங்க, இயேசுநாதரை கும்பிடுமா கும்பிடுங்க, மதர் மேரியை கும்பிடுமா கும்பிடுங்க, அல்லாவை கும்பிடுமா, எந்த கடவுள்னாலும் சரிதான். ஆனால் தவறான முடிவை மட்டும் லைஃப்பில் எடுத்துடாதீங்க. நான் வந்து என் லவ்வரோட ஓடி போக போகிறேன், அப்பா வாயில் விழுந்து அம்மா வாயில் விழுந்து தூக்கி வளர்த்தவங்களை விட்டுட்டு ஓடி போகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கங்க. உங்களுக்கு விரும்புனீங்களா வீட்டில் போய் சொல்லுங்கள், அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இல்லை கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நெ நீங்கள் நினச்ச வாழ்க்கை அமையலாம், இல்லை நீங்கள் நினச்சதை விட சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையலாம். அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று, கடவுள் நினச்சிட்டான் அப்படின்னா அதை நடத்திடுவான், அவ்வளோதான். அதை வந்து என்னோடய லைஃப்பில் நான் கண்ணால் பார்த்தது. அதாவது இந்த காதலிச்சு நம்ம கல்யாணம் பண்ணுவோமா மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது பெரியவங்களாம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, உனக்கு அவ தான் அப்படின்னா அவ தான் அப்படின்பாங்க. இல்லை பெண்ணிட்ட சொல்லுவாங்க, உனக்கு அவன் தான் அப்படின்னா அவன் தான் அப்படின்பாங்க. உண்மையிலே எனக்கு இதுதான் விதிச்சிருக்கு, எனக்கு அது கிடச்சிது. I am very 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 satisfied with that. எப்படி சொல்லப்போனால் ஒரு ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு விஷயமா இதை நான் பேசுகிறேன். என்னோடய ஃபேஸில் உள்ள தேஜஸில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது இந்த நாளில் இது வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறது. ஏன்னா யூடியூப்பில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துருப்போம். இப்போ அப்போ அந்த டைம்லலாம் வந்து இந்த கல்யாணமே நடக்காதுன்னு நினச்ச டைமில் தான் வந்து காதலை கெடுக்கும் கடவுள்கள்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கடவுளை தாக்கி கிடையாது, காதலை வந்து எப்படி நம்ம சொந்தக்காரங்களாம் சேர்ந்து கெடுத்து விட்றாங்க ஒரு கல்யாணத்தை அப்படிங்கிறத ரொம்ப நான் தெளிவாக வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் இருந்து ஒரு மூணாவது மாதமே எனக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு எல்லாமே. ஸோ நான் சொல்ல நினைப்பது அதுதான். கடைசியாக வந்து கடைசியான்னு இல்லை, இன்னும் நிறைய பேசணும் ஆசை தான். ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு குடும்பத்தையும் கெடுக்கணும்னு வந்து தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது வந்து என்னோட ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏன்னா நீங்கள் வந்து அன்பை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அன்பு திருப்படி வரும். இந்த உலகத்தோட ஒரு கட்டமைப்பே அதுதான். இப்போ நான் ஒரு அடி உங்களை செவுட்டில் அடிக்கலாம், அடுத்து வேற எவனோ என்னை ரெண்டு கிணத்துல என்னை செவுட்டில் அடிக்க போகிறான்னு அர்த்தம். நீங்கள் அன்பை கொடுத்தீங்கன்னா நீங்கள் அன்பை வாங்குவீங்க. நீங்கள் வெறுப்பை கொடுத்தீங்கன்னா அந்த உலகம் உங்களுக்கு வெறுப்பு கொடுக்கும். இந்த உலகம் வந்து ஒரு குழந்தை மாதிரி, அதுக்கு வந்து கண்ணு மூக்கு எதுவுமே எதுவுமே தெரியாது. நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் திருப்படி வந்து அதை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்குவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அன்பே கொடுங்க, வன்மத்தை கொடுக்காதீங்க, கக்காதீங்க, யாரும் கெட்டு போகணும்னு நினைக்காதீங்க, யாரையும் சபிக்கணும்னு நினைக்காதீங்க. பார்த்தீங்களா, மேடை போட்டு கல்யாணம் பண்ணுவானு சொன்னாங்க. இந்த ஊரே பார்த்து வியக்கிற அளவுக்கு பேப்பரெல்லாம் போட்டு யூடியூப்லலாம் போட்டு கலக்க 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 கல்யாணம் முடிச்சு நான் பாட்டு ஜாலியாக இன்னும் புது மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துருக்கேன். அது மாதிரி தான். ஸோ ஒரு வார்த்தையை வந்து இந்த ஏதோ ஒரு படத்தில் வந்து சொல்லுவாங்களே, சூப்பர் என்னது சூப்பர் சிவாஜி படத்தை சொல்லுவாங்களே, சும்மா இருந்தவனை சொரிஞ்சு சொரிஞ்சு சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்களேங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைன்னு இருக்குன்னா அதை அதை விட்டா அதுவே சரியாயிடும். ஆனால் விட மாட்டாங்க. அதை நோண்டி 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 அது பெரிய பிரச்சனையே கடைசியில் அவங்க நினச்சதும் நடக்காமல் போயிடும். ஸோ என் லைஃப்பில் அப்படி தான் நடந்துச்சு. இதை சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதெல்லாம் வந்து ரெக்கார்டு, இதெல்லாம் வந்து ஒரு ரெக்கார்டாக இருக்குது. இந்த ஒரு யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்துட்ருக்கீங்க. என் திருமணம் நடக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள் தான் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப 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 அதிகம். ஆனால் அதை கடவுள் உடைத்தார். அதை உடைச்செறிஞ்சு கல்யாணத்தை நடத்தி ஜெய்ஜாண்டிக்கா பயங்கரமாக செலவு பண்ணி, ஆப்வியஸாக எங்கள் அப்பா, எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் இறைவன் நினைக்கணும்ல, யார் சப்போர்ட்டாக வந்தாலும் கடவுள்னு ஒருத்தன் நினைச்சா தானே நமக்கு அது கல்யாணம் நடக்க முடியும். செலவு பண்ணுறதுக்கு பணம் இருக்குது, ஆனால் வாய்ப்பை கடவுள் தான் கொடுக்கு. அறிவு இருக்குது, ஆனால் வாய்ப்பை கடவுள் தான் கொடுக்குறாரு. திறமை இருக்குது, வேலை பார்க்குற வாய்ப்பை கடவுள் தான் கொடுக்குறாரு. ஸோ பொட்டன்ஷியாலிட்டி இருந்தாலும் அந்த திரை அந்த வாய்ப்புகளை இறைவன் தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் மனது போல தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் கெட்டது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டதாக நடக்கும். நீங்கள் கெட்டது நினைக்க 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 நீங்கள் என்னதெல்லாம் அடுத்த குடும்பத்துக்கு நினைக்கிறீங்களோ அது அப்படியே உங்கள் குடும்பத்துக்கு திருப்படி வந்து உங்களை தாக்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் நல்லதே பண்ணுங்கள், நல்லதே நினைக்க, யாரோட சாபத்தையும் வாங்காதீங்க, யாரையும் சபிக்காதீங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து திருமண வாழ்க்கையில் வந்து திருமணம் ஆக போகுதுன்னா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்களை கட்டிக்கணும்னு ஆசைப்படும், அவங்களை கட்டிக்கணும்னு ஆசைப்படும். ஆனால் எல்லாத்துக்குமே அது நடந்துருமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு அது நடக்கும், ஒரு சில பேருக்கு நடக்காது. நடந்தால் நீங்கள் லக்கி. ஆனால் நடக்கலை அப்படின்னா அதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு லைஃப் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத மனசில் வந்து ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அது வரைக்கும் கல்யாணம் பண்ணுறது மட்டும்தான் உங்களோட பிரச்சனையாக இருக்கும். கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ண பிரச்சனையாக இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு முந்நூற்றறுபது டிகிரியில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். யார் என்ன பண்ணாலும் நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்கள் மனைவியையோ உங்கள் கணவனையோ யார்ட்டையும் விட்டு கொடுத்துடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் சண்டை போடுறீங்களா, தாராளமாக சண்டை போடுங்க. எல்லாமே ஒரு நாலு செவத்துக்குள்ளே தான் நடக்கணும். உங்கள் கணவனையோ உங்கள் மனைவியோ யார்கிட்டையும் விட்டு கொடுக்குறீங்க. எல்லாரோட ஆலோசனைகளை நீங்கள் கேட்கலாம், ஆனால் முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். அதனால் மூணாவது நபர்களை மூணாவது நபர்களை தயவு செஞ்சு உங்களோட குடும்பத்துக்குள்ளே அலோவ் பண்ணாதீங்க, அதை என்டர்டெயின் பண்ணாதீங்க. நாங்கள் தான் கணவன் மனைவி, நாங்கள் எடுக்கிறதா முடிவு. நாங்கள் இந்த இடத்துக்கு போகணுமா, நாங்கள் இந்த இடத்துக்கு போகணும், அது இது படிக்க போகிறேன், இது படிக்க போகிறேன், அடுத்து இந்த வேலைக்கு போகணுமா, இந்த வேலைக்கு போகிறேன், நாங்கள் எடுப்பது தான் முடிவு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் எல்லாத்துட்டையும் ஆலோசனை கேளுங்க, தப்பே கிடையாது. மூணாவது நபர்களை நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை விட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரிக்கணும்னு தான் நினைப்பானே தவிர எவனும் சேர்க்கணும்னு நினைக்க மாட்டான். ஏன்னா கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கிறது பொதுவாகவே யாருக்குமே வந்து ஒரு பிடிக்காத ஒரு விஷயம். இந்த சூடான தண்ணியில் போய் உட்காந்தா எப்படி இருக்கும், கொதிக்க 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 தண்ணி இருக்கிறதுல போய் அப்படியே இந்த லுங்கியோடையோ வேட்டியோடையோ போய் உட்காந்தா எப்படி இருக்கும், வேகும்ல. அந்த மாதிரி தான் கணவன் மனைவியும் ஒத்துமையாக இருந்தால் நிறைய பேருக்கு வேகும், நிறைய பேருக்கு பிடிக்காது. அதை எப்படிடா அதுக்கு ஒரு எண்டு கார்டு போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. தயவு செய்து உங்கள் கணவன் மனைவி, உங்களுக்கு மனைவி செய்கிறது பிடிக்கலையா, மனைவி கணவன் செய்கிறது பிடிக்கல, நாலு செவத்துக்குள்ளே சண்டை போடுங்க, கத்துங்க, அதோட முடிச்சுட்டு ஜாலியாயிருங்க. கணவன் செய்கிற தவறு மனைவி வந்து அவங்களோட வீட்லேயும், மனைவி செய்கிற தவறு கணவன் வந்து அவங்களோட வீட்லேயும் சொல்லும் போது இது ரெண்டு குடும்ப பிரச்சனையாயிரும். குடும்ப பிரச்சனையாக மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி நிம்மதியாக இருக்கவே முடியாது. அதனால் நாம் விட்டு கொடுத்து போகணும். கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதனால் யார் என்ன சொன்னாலும் சரி, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் லைஃப் வந்து நல்லாயிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு ஒரு வருஷ அனுபவத்தில் லைஃப் வந்து நான் நிறைய விஷயத்தில் என்னை மாற்றிருக்கு. அதை நான் வந்து நல்ல ஒரு ஃபீல் பண்ணுறேன். அண்ட் மறுபடியும் நான் சொன்ன மாதிரி என்னோடய ஒய்ஃப் வந்து எனக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட். குறிப்பாக என்னோடய வேலையில் வந்து அவங்க வந்து ஒரு படு பயங்கரமான ஒரு சப்போர்ட். என்ன அப்படின்னா, என்னோடய வேலையை வந்து என்னோடய சொந்தக்காரங்க படுபயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னோடய மனைவி சொன்ன ஒரே வார்த்தை தான், உழைச்சி சாப்பிடணும். நீங்கள் உழைச்சி சாப்பிடுங்க. நீங்கள் உழைச்சி ஒரு ஐயாயிரரூவா நீங்கள் மாதம் கொண்டு வந்தாலும் அதை வச்சு நாங்கள் நம்ம குடும்பத்தை நடத்தலாம். அந்த ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே எப்படி நம்ம வாழணுமோ வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற டைலாக் தான் அவங்க சொன்னது. இன்றைக்கி அந்த ஐயாயிரத்தையும் தாண்டி கடவுள் வந்து நல்லாவே வந்து எங்களை வச்சுருக்காரு அப்படிங்கும்போது அது வந்து உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. இது வந்து ஒரு பந்தா பண்ணுறதுக்கோ நான் பெரிய இவன் அப்படின்னு பந்தா பண்ணுறதுக்கோ கிடையாது. மனிதர்கள் எல்லாருமே வந்து கடவுளை கம்பேர் பண்ணும்போது சிறியவர்கள் தான். இறைவன் ஒருத்தன் தான் மிக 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 பெரியவன். இறைவனுக்கு நான் அந்த இடத்துல என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட தகப்பனுக்கும் என்னோட சித்தப்பா அம்மாருக்கும் என்னோட மாமாக்கும் என்னோட நன்றியை, என்னோட முழு நன்றி, என்னோட ஆயுள் முழுக்க நான் வந்து இவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் கடமைப்பட்டவன். எங்கள் அப்பா, எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா அம்மா மூணு பேர்த்துக்கும் ரொம்ப வந்து நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். இறைவன் பெரியவர். மறுபடியும் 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 இந்த வார்த்தையை நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு அது கிடைச்சதுக்கப்புறம் ஹெச்சி இவ்வளோதானே அப்படின்னு சொல்கிற பழக்கம் நமக்கு இருக்கக்கூடாது. அது இருந்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு பைக்கை வந்து புதுசாக ஆசைப்பட்டு வாங்கியிருப்போம். அந்த பைக்கை ஓட்ட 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 என்ன ஆகும்னா சலிப்பு தட்டி விட்டுரும். அது உயிர் இல்லாத பொருள் இல்லையா, இது உயிர் உள்ள பொருள். கணவனா மனைவி உயிர் உள்ள பொருள். அதில் சலிப்பு தட்டுறதும் இதில் சலிப்பு தட்டுறதும் இது ஒன்றும் கிடையாது. அது வேற, அது உயிர் இல்லாத பொருள். கார் புதுசாக வாங்கும்போது ஆசையாக இருக்கும், மோகமாக இருக்கும், ஓட்ட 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 கார் சலிச்சிரும். ஸோ அது உயிர் இல்லாத பொருள், இது உயிர் உள்ள பொருள். அதனால் உயிர் உள்ள பொருளை உயிர் உள்ளதாக பார்த்து மதிங்க. மறுபடியும் இந்த இடத்துல நான் எத்தனை முறை இறைவனுக்கு நன்றி சொன்னாலும் அது வந்து பத்தவே பத்தாது. அதனால் இன்னொரு ஒரு பழமொழி, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அப்படின்பாங்க. கரெக்டு தான். ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் தான். அது எப்படி சொல்கிறது, அது இன்னும் வந்து ரொம்ப கலோக்கியலாக சொல்ல முடியாது, சின்ன குழந்தைங்களாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுனால.
ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் தான். ஆனால் புரிதல்ங்கிறது நம்ம சாகிற வரைக்கும் நம்ம இருக்கலாம். இன்னார் இப்படி தான், இதை செஞ்சால் இவங்களுக்கு பிடிக்கும், இதை செஞ்சால் இவங்களுக்கு பிடிக்காதுன்னு ரெண்டு பேரும் புரிதலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் வந்து தவிர்த்துடலாம். அது எங்களோட லைஃப்லேயே நான் வந்து பார்த்துருக்கேன். சரி, இந்த விஷயத்த பேசினா இவங்களுக்கு பிடிக்காதுன்னா அந்த விஷயத்த பேசக்கூடாது. எந்த விஷயத்த பேசுனா ஒருத்தருக்கு வெறுப்பு வருமோ அந்த விஷயத்த பேசுகிற பழக்கம் என்கிட்ட ரொம்பவே உண்டு. ஆனால் இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நான் ரொம்ப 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 மாற்றிக்கிட்டேன். இந்த விஷயத்த பேசினா இவங்களுக்கு பிடிக்காதா, வேணுங்கன்னே பேசுவோம் அப்படிங்கிற பழக்கம்லாம் என்கிட்ட உண்டு. ஆனால் அதையும் நான் மாற்றிக்கிட்டேன். ஆக்சுவலாக இந்த மேரேஜ் லைஃப் வந்து இப்போது இப்போ கிமு கிபி, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் அப்படின்னு சொல்லி இந்த உலக டைம் லைனை பிரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மேரேஜுக்கு முன்னு மேரேஜுக்கு பின் அப்படிங்கிறது என்னோடய இதில் பிரித்தோன்னா அது வந்து எனக்கு நிறைய மெச்சூரிட்டியை வந்து எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வருஷத்தில் பண சேமிப்பாக இருக்கட்டும், குறிப்பாக சேமிப்பு, அதை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து என்னோடய மனைவி தான். சேமிப்பு, ஏன்னா என்கிட்ட வந்து சேமிப்பே கிடையாது. என்னோட ஒரு பத்து ரூபா இருந்தால் பத்து ரூபாயும் காலி பண்ணிடுவேன், ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கடனாக வச்சு பதினோராயிரம் கொண்டு வந்துடுவேன். அதனால் வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் இப்படி ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சதுக்கு நான் அந்த இறைவனுக்கு வந்து மிக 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 நன்றி சொல்லிக்கிறேன். இறைவன் பெரியவன், நான் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன். இறைவன் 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 பெரியவன். இப்படி ஒரு மாமா கிடைச்சதுக்கும், இப்படி ஒரு அப்பா சித்தப்பா அம்மா கிடைச்சதுக்கும், இப்படி ஒரு மனைவி கிடைச்சதுக்கும், எல்லாத்துக்கும் அந்த இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.